என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்வில் ஏமாற்றங்களை மட்டுமே சந்தித்து வந்த நீ இனி நல்ல பல மாற்றங்களை பார்க்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் எல்லாம் சரியாகும் காலம் வந்துவிட்டது. எப்பொழுதும் கூறுவது போல்தான் இப்பொழுதும் கூறுகிறேன் என்று அலட்சியமாக சென்று விடாதே. முழுமையாக கேள். என் வார்த்தைகளின் மகிமைகளை நீயே உணர்வாய். இப்பொழுது நான் கூறுவதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு வா. அதில் இருக்கும் அர்த்தங்களை புரிந்து கொண்டும் அதை கடைபிடிக்கவும் முயற்சி செய். முதலில் உன்னுடைய மனதை அமைதியாகவும் தெளிவாகவும் வைத்துக்கொள். அதீதமான யோசனைகளில் எப்போதும் மூழ்கிக் கொண்டிருக்கின்றாய். வீண் யோசனைகளையும் வீண் யூகங்களையும் மனதிலிருந்து அகற்றி விட்டாலே போதும். போர் வியூகங்களை கூட எளிதில் தகர்த்து விடலாம். அப்படி இருக்கும் போது உன்னுடைய வாழ்வில் நடக்கும் இந்த போராட்டங்களை தகர்த்துவிட முடியாதா? எனவே உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி அதிகமாக யோசிக்காமல், வியூகங்களை வகுக்காமல் அமைதியாக இரு. எந்த ஒரு சதியையும் எளிதில் வெல்லலாம். எப்போது தெரியுமா? சலனமும் சஞ்சலமும் இல்லாத நதியைப் போல நம் மனது தூய்மையாக இருக்கும் போதே. இழந்ததை நினைத்து இன்னும் பெறவில்லையே என்று நினைத்தும் வருந்தாதே. நீ எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். இதுவே இயற்கையின் நியதி. இப்பொழுதுள்ள உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் மறந்துவிட்டு, உன்னுடைய கவலைகளையெல்லாம் களைந்துவிட்டு இறைவனை அடையும் வழியை மட்டும் பார். அதுவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை தரும். இறைவனை அடைவது என்பது எளிமையான வழிதான். ஆனால் மனதைரியமும் வைராக்கியமும் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் எதனாலும் மகிழ்வதில்லையோ, என்ன நடந்தாலும் துயரப்படுவதில்லையோ, எதையும் யாரையும் வெறுப்பதில்லையோ, எதற்கும் ஆசைப்படுவதில்லையோ, நல்லது கெட்டது இரண்டையும் துறந்தவனாய் என்னிடத்தில் பக்தி கொள்கின்றானோ அவனே எனக்கு பிரியமானவன். அவனே இறைவனையும் அடைகின்றான். எவருடைய பாவங்கள் அழிந்து விட்டனவோ, எவருடைய ஐயங்கள் தெளிவாக்கப்பட்டதோ, எவர் அனைத்து உயிரினங்களின் நலனிலும் ஈடுபாடு கொண்டவரோ, எவருடைய மனம் சஞ்சலம் நீங்கியதோ அவரே இறைவனை அடைகின்றார். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கூற வேண்டும் என்றால் மனம் என்பது சஞ்சலமானதுதான், வசப்படுத்துவதும் கடினம்தான். ஆனால் பயிற்சியினாலும் வைராக்கியத்தாலும் அதை நீ வசப்படுத்தலாம். அதை நீ வசப்படுத்தும் போதே இறைவனை நீ காண முடியும். உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் மறந்துவிட்டு இறைவனை பற்றிக்கொள். இறைவன் வழியில் உன்னுடைய பயணத்தை தொடங்கு. இந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான். இதுவே ஆத்ம வாழ்க்கையின் இயல்பு.
இப்பொழுது நான் கூறிய இந்த மாற்றங்களெல்லாம் மனதிற்குள் நீ கொண்டு வா, இறை வழியில் செல். அப்போது இதுவரை ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த உன்னுடைய மனது நல்ல மாற்றங்களை பார்க்கும், மனநிறைவாக உணரும். உன்னுள் இந்த மாற்றங்கள் வரத் துவங்கிவிட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரத் துவங்கும். அந்த நல்ல மாற்றங்களை எல்லாம் நீ உணரவும் தொடங்குவாய். இறைவனை பற்றி கொண்டு இறை வழியில் செல்லும் போது எந்த ஏமாற்றங்களும் உன்னை நெருங்காது. இப்பொழுது நான் கூறிய எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு சரியாக நீ செயல்படுத்தி வந்தாலே உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் முடிந்துவிடும். உன்னுடைய கைகளில் இருக்கும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் இறைவன் கைகளுக்கு மாற்றப்படும். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பது இறைவன் பொறுப்பாகிவிடும். உன்னுடைய வாழ்வானது உன்னுடைய எண்ணப்படியே நிகழும். அதனால் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எண்ணத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டுமானால் உன்னுடைய மனதில் இறைவன் குடியிருக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளைத்தான் நான் இதுவரை உனக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். புரிந்து கொண்டாயா? மனதில் ஏற்றிக்கொண்டாயா? இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவெடுத்து விட்டாயா? எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் வரை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்திய விஷயங்கள் உன்னுடைய முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. மழை வருவதற்கு முன்பு எப்படி இடியும் மின்னலும் வருமோ அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டங்கள் வந்தன. மழை வந்த பின் பூமி செழித்த பின் இடியும் மின்னலும் வந்த அறிகுறியே இல்லாமல் போய்விடும். அதே போலத்தான் மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான காலங்கள் வரும்போது இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களின் சுவடுகளே தெரியாமல் போய்விடும். அதன் பிறகு நீ அனுபவித்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நீ வடித்த கண்ணீர் அனைத்துமே காணாமல் போய்விடும். உனக்கான வாழ்க்கை, உனக்கான தொழில், உனக்கான உறவு என்று எல்லாம் உனக்காக சேரும் நாள் மிக விரைவில் உன்னை தேடி வந்து சேரும். என் பிள்ளையின் கண்களிலிருந்து வரும் சந்தோஷமான ஆனந்த கண்ணீரை பார்க்க நான் ஆவலோடு இருக்கின்றேன். நீ என்றும் என்றென்றும் வேரூன்றி தழைத்து வாழையடி வாழையாக மேலோங்கி நிற்பாய். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மண்ணில் புதையும். உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாம் விருட்சமாக வளரும். நீ நிச்சயமாக நிழல்களை தரும் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். மற்றவர்களுக்கு உதவும் குணம் உன்னுள் வேரூன்றி நிற்கும்.
1000 பேருக்கு உதவும் மேன்மை நிலையை நீ கூடிய விரைவில் அடையப் போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் அனைத்து செல்வ செழிப்பும் நிறைந்து நிற்கும். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நினைத்து செயல்படுகின்றதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும். அனைத்தையும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாதே. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். நீ உன்னுடைய லட்சியங்களில் வெற்றி பெறும்படி உன்னுடைய அப்பா நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் யாவும் உன்னுடைய கர்ம வினைகளின் வெளிப்பாடே. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். உன்னுடைய கர்மாக்களிலிருந்து விரைந்து வெளிவர உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவு. நீ மற்றவர்களுக்காக உதவிடவே படைக்கப்பட்ட என்னுடைய செல்ல பிள்ளை. இந்த விஷயத்தை நீ என்றும் மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் ஜெயமாக மாற்றிட உன்னுடைய தந்தை என்றுமே உன்னுடனே இருப்பேன். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்து வந்தால் அவை பல மடங்காக உனக்கு மீண்டும் பலனை தரும். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நீ பலன் பெறுவாய் என்பதே உன்னுடைய விதியாகும். இதை நீ என்றும் மறவாதே. எனவே உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ பார்த்துக்கொள். உன்னை உன் அப்பாவாகிய நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, தினமும் ஒரு பிரச்சனை, தினமும் எதையோ தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம், ஒரு நாள் நிச்சயம் விடியும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். கலங்கிய விழிகளுடன் அல்லும் பகலும் காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் நடந்துவிடும், ஒரு நாள் கிடைத்துவிடும், நம் வாழ்க்கை அடியோடு மாறிவிடும், எல்லா அற்புதங்களும் நம் வாழ்வில் நிகழ்ந்துவிடும் என்றுதானே நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய். அப்பா, நான் செய்த தவறை நான் உணர்ந்து விட்டேன். தயவு செய்து என்னை இதிலிருந்து விடுவித்து என்னுடைய கெட்ட கர்மாக்களை அழித்து காப்பாற்றி விடுங்கள் என்று என்னிடம் வந்திருக்கிறாய். சரிதானே மகனே, மகளே? உன்னுடைய போராட்டம் எனக்கு தெரியாதா? எப்போது என்னை நீ அப்பாவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என்னுடைய நாமத்தை உன் நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, எப்போது நீ செய்த தவறை மனதார உணர்ந்தாயோ, அப்பொழுதே உன்னுடைய